நமஸ்காரம் sadhguru. இன்றைக்கி எக்ஸா எக்ஸாம் ஃபியர்னால் எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. படிக்கிற எல்லாத்துக்குமே exam fear ரொம்ப,
படிக்காதவங்க எல்லாம் பயப்படுறாங்கம்மா, படித்தவங்க எதுக்குமா பயப்படுறாங்க?
படித்தாலும் பயமாக இருக்குங்க sadhguru. இன்றைக்கி கூட ஒரு டுவெல்த் படிக்கிற அண்ணா தன்னோட மேக்ஸ் எக்ஸாமுக்காக பயந்து suicide பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ
இந்த மாதிரி நான் நியூஸ் பேப்பரில் படித்தேங்க sadhguru. இந்த சூழ்நிலையை நாங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணுறது?
படித்தவங்க பயப்பட மாட்டாங்க, படிக்காதவங்க பயப்படுறாங்க. இல்லை நானும் படித்தேன், ஆமாம் எக்ஸாமே நெருக்கமாக வந்தப்போ நீங்கள் கொஞ்சம் படிச்சிங்க, புரியல, அதனால பயமாகுது. வருஷம் முழுக்கமாக படிச்சிருந்தா எல்லாமே புரிஞ்சிருந்தா என்ன எதுக்கு பயம் நமக்கு? ஆர்வமாக உட்காந்துக்கோ எப்போ எக்ஸாமுன்னு. இல்லை என்னமோ ஆகட்டும் எனக்கு என்னன்னு இருந்தால் அப்போ கூட பயம் இல்லை. பயம் நமக்கு எதுக்கு வருது? சூழ்நிலை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, அதனால தான் பயம் வருது. அதனால தானே பயம் வருது. இப்போ இங்கே என்னங்க இங்கே நடந்து போங்கன்னா பயமா? ஒன்றும் இல்லை. சும்மா இங்கே ஒரு கயிறு கட்டிட்டு அந்த கயிறு மேலே நடங்கன்னா பயம் என்னத்துக்கு? எப்படின்னு தெரியல, அவ்வளோதானே. எப்படி சமாளிக்கிறதுதானே புரியல, அதுக்கு தானே பயம் வந்துடுச்சு. இப்படி ரொம்ப பேர் படிக்காமல் பாஸ் ஆகணும்னு இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் பயம்தான், தற்கொலை பண்ணிடுவாங்க. எப்படின்னா, நாம் மனிதர் மனிதன் மாதிரி பார்க்கலாம். பெரிய மெஷினில் ஒரு பாட்டு அவர். இப்போ உலகத்தில் சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு யந்திரம் உருவாக்கிட்டோம் நாம். அதுக்கு டெய்லி போடணும் எதாவது ஒன்று. அதுக்கு இளைஞரெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஸ்கூலில் போட்டு காலேஜில் போட்டு அப்படி பண்ணி இப்படி பண்ணி சேர்த்துறது. அதுக்கு சின்னதில் மூணு வயசுக்கு நீ என்ன டாக்டர் ஆகுறியா இன்ஜினியர் ஆகுறியா, இப்படி இந்த பெரிய யந்திரத்துக்கு சேர்த்துறதுக்காக ஏதோ ஒரு பண்ணணும். எல்லோரும் ஒரே ஒரே மாதிரி போல்ட்டு தானே இருக்கணும் யந்திரத்தில் போடணுன்னா. ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி இந்த சிக்கிக்க முடியாதுங்க. அதனால் இப்படி பண்ணால் ஒன்று ஒன்று உடஞ்சிடும். நடுவில் நிறையவே உடஞ்சிடுச்சு. இது ஒரு உயிர்னு பார்த்தீங்கன்னா உயிர் வளர்த்துறது வேறு விதானம், யந்திரம் தயார் பண்ணுறது வேறு விதானம். இப்போ யந்திரம் தான் தயார் பண்ணியிருக்கிறோம். என்னத்துக்குன்னா ஆரம்பிச்சிட்டோம், நிறுத்த தெரியல எப்படின்னு. ம் நாம் நிறுத்து நாம் நின்றுட்டா மித்தவங்க யாரோ முன்னாடி போயிடுவாங்களோன்னு வேறு கவலையா நமக்கு. எப்பவுமே அதுதான் நம்ம பிரச்சனை. நமக்கு மேலே யாரோ மார்க் வாங்கிடுவாங்களோ.
மார்க் வாங்கக்கூடாது. மார்க் வாங்குறதானே என்ன? வாங்குறதானே என்ன? ஏதோ கொடுத்து வாங்கிக்கணும். அது ஒரு வழி இருக்குது நிறைய காலேஜில். மார்க்கெல்லாம் வாங்க போகக்கூடாது. நாம் கல்வின்னு என்ன புரிஞ்சுக்கணும்னு போகணும் தானே. ம் மார்க் வந்தால் என்ன, போன என்ன, என்ன கற்றுக்கணும்னு போயிருக்கிறோமோ அது புரிஞ்சுக்கணும் தானே போகணும். புரிஞ்சுக்கிற விருப்பம் இல்லை, மார்க் வாங்கணும்னு போகிறேன். இப்படி தான் தற்கொலை பண்ணலாம், இல்லை டெய்லி சாகலாம். நிறைய பேர் டெய்லி சாகுறாங்க. ஒரு ஒருத்தர் மரத்துலேருந்து தொங்கிடுவாங்க பாவம். ம் சில பேர் டெய்லி சாகுறாங்க. எதுக்கு? உயிர் வளருது எப்படின்றது கவனம் இல்லை நமக்கு. இது ஒரு உயிர்னு நாம் மதிக்கலை. நாம் ஏதோ உருவாக்கிட்டோமே, அதுக்கு சேர்த்தணும் இவரெல்லாம் கொண்டு போய் நட்டு போல்ட் மாதிரி. அதனால் அப்பப்போ ஏதோ ஒரு பாட்டு உடஞ்சிடும் தானே மெஷினில். இப்படி தான் உயிர் வளர்த்தணும்னு இருந்தால் வேறு மாதிரி வளர்த்தலாம். உயிராக வளர்த்தலாமா அடுத்த தலைமுறையெல்லாம் அதில்? ஆ அப்படி கொஞ்சம் மிஷினெல்லாம் நின்று போகும் உலகத்தில், பரவாயில்லையா? ஆ ஏதேதோ சுகங்கள் வந்துருச்சு நமக்கு, சௌரியங்கள். சில சௌரியங்கள் இருக்காது, அதுக்கு என்ன? ம் பரவாயில்லையா? சில சௌரியங்கள் இருக்காது, ஆனால் மக்கள் ஆனந்தமாக இருந்தால் போதானே, போதானே. அந்த நோக்கம் இல்லாமல் போச்சு. அதனால் இந்த மாதிரி சின்ன குழந்தைக்கு இப்படி கேள்வி வந்துடுச்சு. பதினாலு வயசு பத்து வயசில் தற்கொலை பண்ணணும்னு நோக்கம் அது என்ன உயிரன்னு என்னன்னு புரியல, தற்கொலை பண்ணணும்னு எப்படி நோக்கம் வந்துடுச்சு? அந்த மாதிரி சமூகம் உருவாக்கியிருக்கிறோம் நாம்.